சென்னையில் கடத்தப்பட்ட 1.5 மாத குழந்தை மீட்கப்பட்ட நிலையில் செய்தியை முதலில் வெளியிட்டு உதவிய Sun News தொலைக்காட்சிக்கு குழந்தையின் தாய் நன்றி தெரிவித்துள்ளார். சென்னை கண்ணகி நகரைச் சேர்ந்த ஆரோக்கியதாஸ் நிஷாந்திக்கு கடந்த 1.5 மாதங்களுக்கு முன்பு ஆண் குழந்தை பிறந்துள்ளது. கடந்த 2 நாட்களுக்கு முன்பு மாங்காட்டைச் சேர்ந்த தீபா அரசு சலுகைகள் பெற்றுத் தருவதாக கூறி நிஷாந்தியை தியாகராயர் நகர் அழைத்துச் சென்றுள்ளார். அங்கே ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டுக் கொண்டிருந்த போது நிஷாந்தியை ஏமாற்றிவிட்டு குழந்தையை கடத்திச் சென்று விட்டார். அந்த குழந்தையை பூவிருந்தவல்லி அருகே உள்ள வேலப்பன் சாவடிக்கு கொண்டு சென்ற தீபா அங்குள்ள தனியார் மருத்துவமனை ஒன்றில் குழந்தைக்கு வலிப்பு என்று கூறி சிகிச்சைக்காக அனுமதித்திருக்கிறார். டிஸ்சார்ஜ் சம்மரி, கேஸ் ரெக்கார்ட் போன்றவற்றை கேட்டபோது தீபா பொய் கூறி சமாளித்துள்ளார். ஆனால் சந்தேகப்பட்ட மருத்துவமனை நிர்வாகம் திருவேற்காடு காவல் நிலையத்தில் புகார் கூறியதால் போலீசார் சென்று குழந்தையை மீட்டுள்ளனர். தாய் நிஷாந்தியிடம் குழந்தை ஒப்படைக்கப்பட்ட நிலையில் காவல்துறைக்கும் செய்தியை முதலில் வெளியிட்டு உதவிய Sun News தொலைக்காட்சிக்கும் அவர் நன்றி தெரிவித்துள்ளார்.
டி நகருக்கு இட்டுன்னு போனா, டி நகருக்கு இட்டுன்னு போயிட்டு என் புள்ளிய சாப்பாடு வாங்கி கொடுத்தா. சாப்பாடை வாங்கி கொடுத்துட்டு நான் என் கை கட்டிட்டு வரேன். கைட்டு வரதுக்குள்ளே என் பிள்ளைக்கு எல்லாமே வாங்கி கிஃப்ட்டு வாங்கி வாங்கி தரேன். நான் கிஃப்ட்டு வாங்கி கொடுத்ததுலையே கை கட்டுக்காகலையே என் புள்ளைய காணோம். நான் பேட்டி கொடுத்துட்டேன், சன் டிவிலே பேட்டி கொடுத்துட்டேன், இதுலேயே பேட்டி கொடுக்குறேன். என் புள்ளிக்காக, என் புள்ளிக்கு சாருக்கு கோடான கோடி நன்றி.
இதனிடையே குழந்தை கடத்தலில் ஈடுபட்ட தீபா தான் கடத்தி வந்த குழந்தை தனக்கு பிறந்தது என கட்டிய கணவரிடமே நாடகமாடியது தெரியவந்துள்ளது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக தான் கர்ப்பமாக இருப்பதாக நடித்து வந்த அவர் தற்போது தனக்கு குழந்தை பிறந்துள்ளதாக காட்டவே கடத்தி வந்த குழந்தையை மருத்துவமனையில் சேர்த்துள்ளதாக தெரிகிறது. இந்த கடத்தல் குறித்து குழந்தையை கடத்திய தீபாவிடமும் அவரது கணவரிடமும் போலீசார் மேலும் விசாரித்து வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.